கொண்டிருந்தாலும் கூட கொங்கு 22 கோநாடு 32 நாட்டார்கள் வட்டு கோட்டை முதல் படையெடுத்து வந்த காரணத்தினால் வீரவள ஐவனத்தில் வந்து மாண்டு வடிந்து விட்டார்கள் அண்ணமார்கள். அண்ணரை தேடி காண முடியவில்லை. என்ன செய்வேன்?
குழி ஆழமா இருக்கு.
சம்போ சதா சிவா, சம்போ மகாதேவா, சங்கரன்.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சங்கரனே.
கல்லாலடி பட்டு காட்சி கொண்டீரோ, காளிக்கொரு பிள்ளை பலி கொண்டீரோ.
கல்லாலடி பட்டு காட்சி கொண்டீரோ, காளிக்கொரு பிள்ளை பலி கொண்டீரோ.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. இப்பொழுது நான் என் பிறப்புறப்ப எடுத்துக் கூறுகிறேன். என் தந்தை ஆதிசிவனும் என் தாய் நாகம்மாள். அப்படி இருக்க என் தந்தையும் பார்வதி பரமசிவரும் கொண்டு விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு லிங்கம், நாலு லிங்கத்தில் ஒரு லிங்கம் கீழே வந்து விட்டதா? அந்த லிங்கத்தை எடுத்து பச்சை தவளை ஒன்று முழுங்கி விட்டது. அந்த பச்சை தவளை நாகமும் முழுங்கி விட்டது. முழுங்க பிறகு 10 மாதம் கழித்து நான் பிறந்து விட்டேன். 10 மாதம் கழித்து நான் பிறப்பதற்காக வயிற்று வலி அதிகமாக ஆகிவிட்டது. அப்போது பறக்கும் பட்சியெல்லாம் கொத்தி குவித்து விட்டது. அப்ப என் தந்தை சிவபெருமான் பார்த்தாராம், ஆஹா, பறக்கும் பட்சியெல்லாம் கொத்தி குவித்துக் கொண்டிருக்கிறது, அந்த நாகமும் புறம் காயமாக ஏற்பட்டு கிடக்கிறது, என்ன செய்வது என்று அவர் தங்கை சென்னிமலை சிவக்குறத்தி அனுப்பி வைத்தார். சென்னிமலை சிவக்குறத்தி அனுப்பி வைத்து மருத்துவத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். அப்போது சென்னிமலை சிவக்குறத்தி வந்து என் தாய் உடலை கிழித்து என்னை வெளியேற்றி விட்டதாம். அப்பொழுது வெளியேற்ற பிறகு நான் 5 வயது பள்ளிக்கு சென்றேன்.
ஒரு 5 நிமிஷம் தான், அப்புறம் இறங்கிடுவார்.
சரி. அப்போது நான் அந்த வீரமலை சென்று தவம் நோக்கி செல்ல வேண்டும். புரியாச்சா? முத்தளந்த மேடையாளாக கோபுரவாசல் முன்னணிக்கும் கரகம்பமா.
முத்துமணி மேடையழகா, உன் கோபுரவாசல் முன்னணி.
கருட கம்பம்மா.
முத்தளந்த மேடையாளாக கோபிரவாசல் பொன்னணிக்கும் கரட கம்பம்மா.
அந்த முத்துமணி மேடையழகா உன் கோபுரவாசல் முன்னணிக்கும் கருட கம்பம்மா.
இப்பொழுது தாம் புரிய வேண்டும். ஆதிசிவ தன்னிடைத்து நாதா தவிச்சு உரிய செல்லுகின்ற
ஆதிசிவன் தன்னை நோக்கி நான் தான் அரியதவா செய்ய போறேன்.
பரமசிவ தன்னை நோக்கி நாதா பரமசிவன் புரிகிற.
சிவ சிவா என்று சொல்லி நான் தான் சிவனை நோக்கி தவம் செய்தேன்.
அப்படியா போதும் போதும்.
அடே சேர்த்து
அதே போதும்.
பூசாரினா அப்படியே நிற்கிறது.
மைக் போட்டு தரேன்.
சிவமலை கட்ட விட்டு ஓடி வரார்
அந்த வந்தார் முனிவர், மலைவிட்டு வரார் முனிவர்.
மாமுனிவர், மலையிட்டு வரார் மாமுனிவர்.
தாயே இருக்கா தாயே, என்னை அழைத்த காரணம் தாயே கூறுகள் தாயே.
வீரமகாமணியே, இதோ தெரிவிக்கின்றேன். வீரமகாமணியே, என் தவன் கொள்கிற போல தெரிகிறது. யாரோ ஒரு பெண்ணானவள் அண்ணா அழுகு குரல் கேட்கிறது.
சரி
என் தவன் கொழுஞ்சு போல தெரிகிறது.
சரி,
அது யார் என்று மாற்ற அடிச்சு ஒரு தட்டாத்தி அடிச்சு முதுங்கி விட்டு வாருங்கள்.
ஆகட்டும் தாயே, பார்த்தறிகின்றேன். நான் தான் வந்தாரோ முனிவர், நான் தான் வாராரோ முனிவர்.
வந்தாரே அங்கே மாமுனிவர், வராரே அங்கே மாமுனிவர்.
அந்த வெள்ளோதா யார் என்று நான் தான் பார்த்து பேச வரடா.
தேவா மாமுனிவர், மாமுனிவர்.
ஓட்டலல்ல வரடா, அந்த ஓடியதா வரடா. ஓட்டலல்ல வரடா, அங்க ஓடி வரா மாமுனிவர். தாயமிருக்கா அருகில் சென்று பார்த்தேன் தாயே, என்னால் அருகில் நெருங்கப்படும் தாயே, தன்னோட தம்பை குறைந்தரமனவளை இறங்கி வருங்கள் தாயே.
இதோ இதோ வருகிறேன். தாய், எந்த ஊர், எந்த தேசம், எதற்காக வீரவன் ஐவனத்தில் வந்து அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பி கேட்கின்றாய் அம்மா? சொல்லுகிறேன் அம்மா, என்ன சொல்ல போறேன் அம்மா தாயே.
நான் சொல்ல போறேன் அம்மா தாயே.
எந்த வீதிப்படியே கேளோ
ஆயந்தன் மீது படிக்க கேளா.
ஆனடு கோநடு தாயே,
ஆனடே கோணடம்மா தாயே,
அழகு பொண்ணு வல்ல நடு தாயே,
அழகு பண்ணி வள நாடு தாயே,
பொன்னி வாழ நடு தாயே,
அன்னி போகத்த தாயே,
புகழ் பெற்ற நன்னாடம்மா தாயே,
புகழ் பெற்ற நன்னாடம்மா தாயே,
மாடு கட்டி போராடித்தால் தாயே,
மாடு கட்டி போராடித்தார் தாயே,
மாலது எங்க வள நாடு
மாண்டதரும் படிக தாயே,
சின்ன என்று ஒரு அண்ணா,
தாயே சின்னண்ணன் என்று ஒரு அண்ணா,
திருவள்ளி குமாரி சங்கி தாயே,
திருமுறை குமார சங்க தாயே,
பெரிய என்று ஒரு அண்ணா,
தாயே பெரிய அண்ணன் என்று ஒரு அண்ணா,
தேசாய் திருமுகமோ தாயே,
அவர் பேர் பெரிய பொன்னாரம்மா தாயே,
அரிய துணை இருக்கும் அத்தா,
அரிய துணை இருக்கும் அத்தா,
அஞ்சாத மன்னரடி தாயே,
அஞ்சாத மன்னரம்மா தாயே,
காரம் மறைச்சி விட்ட தாயே,
காரம் பரத்தி பெற்ற தாயே,
அண்ணன் கால்நடையில் செவு கண்டி தாயே. அம்மா ஆனாடு கோடாடு அழகு பண்ணி வளநாட்டிலே குன்றுடைய கவண்டருக்கும் தாமர விரைநாச்சிக்கு நாங்கள் பிறந்த பிறகு கொங்கு 22 கோநாடு 32 நாட்டார்களும் பட்டு கோட்டை மீது படையெடுத்து வந்து விட்டார்கள் என்பதற்காக வீர வளைய நோக்கி படைவெட்ட வந்து பட்டு படுகளம் சேர்ந்து விட்டார் தாயே. எங்கு தேடியும் காண முடியவில்லை, தாங்கள் தான் காட்டித் தர வேண்டும் அம்மா.
அம்மா, உங்க அண்ணன்மார்களை பார்க்க வேண்டும் என்றால் எங்கு பார்த்தாலும் பிணக்காடா தெரிகிறது. ஒரு ரத்தம் சொல்ந்து போய் கிடக்கிறது. அதனால் உங்க அண்ணன்மாரோட அச்சாடையாளம் சொல்லி வந்தால் உங்க அண்ணன்மார்களை நான் காமிச்சு விடுறேன் அம்மா.
தாயே, வீரவள ஐவடத்தில் இது அண்ணமார்கள் கருவறுத்த காரணத்தினால் எங்கே பார்த்தாலும் நெத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆறு என்று காண்பேன், அடையாளத்தை சொன்னால் காட்டித் தருகிறேன் சொல்கிறேன்.
உண்மைதான்.
ஆகட்டும் தாயே. அம்மா சின்ன என்று ஒரு அண்ணன்
என்று ஒரு அண்ணா,
திருவள்ளிக்கும் அரிசங்கி தாயே,
திருமுருகுமார சங்க தாயே,
எட்டு சுத்தம் சொல்லணுமா தாயே,
எட்டு சுத்து தள்ளடையா தாயே,
அறையில் அணைந்திருப்பார் தாயே.
உன்னை அறையினில் கட்டியிருப்பா தாயே.
செத்தாலும் செத்தாலும் எங்கள் அண்ணன் தாயே.
செத்தாலும் எங்கள் அண்ணா தாயே.
ஸ்ரீதேவி கூடாதம்மா தாயே.
ஸ்ரீதேவி கூடாதம்மா தாயே.
எனது அண்ணன் செத்தாலும் சீதேவி கூண்டாமல் மேற்கு முகமாக தான் மாண்டிருக்க வேண்டும். அண்ணர் மாண்டிடத்தில் அத்தமில்லை அத்த அண்ணன் பெருமாள் செய்ய பெருமாள் சிவைக்கேத்த மைத்துனரோடு நமது வீரபாகு சாம்புகன் அண்ணன் காலடியில் மாண்டு மடிந்திருப்பார். தாங்கள் தான் காட்டித் தர வேண்டும் தாயே.
அம்மா, இதோ உடனே பார்த்து வருகிறோம்.
உண்மைதான் தாயே.
லெக்ஸாடு.
என் அண்ணமார்கள் தான் உயிர் வர செய்ய வேண்டும். இல்லை என்றால் நான் உன் காலடியில் நான் மாண்டு மடிந்து விடுவேன் அம்மா.
அம்மா, உங்க அண்ணன்மார்களை உயிரோடு வர வேண்டும் என்றால் 3.75 நாள்களுக்கு மட்டும்தான் உங்க அண்ணன்மார்களை உயிரோடு பார்க்க முடியும்.
ஆகட்டும் தாயே.
அதுக்கு மேல் பார்க்க முடியாது.
ஆகட்டும் அம்மா.
உங்க அண்ணன்மார்களை இதை உங்க அச்சாளனை பாருங்கள்.
உண்மைதானே, உயிர் வர செய்ய வேண்டும்.
அப்படியா? தேவர்களை அழைக்க வேண்டும். தேவர்களை அழைத்து ஓம புகை வளர்க்க வேண்டும். ஓம புகையால் தேவர்கள் வந்து காட்சி கொடுப்பார்கள்.
ஆகட்டும் தாயே.
அதுபோல அண்ணன்மார்களை உயிரோடு பார்க்கலாம்.
அதோ தேவர்கள் வந்து விட்டார்கள்.
ஆ,
அண்ணா
எப்படி வந்தையம்மா வனத்திலே எப்படி வந்தையம்மா?
எப்படி வந்தையம்மா அழகம்மன் எப்படி வந்தையம்மா?
கல்லு முள்ளு தன்னை கனக தண்ணிலே, கல்லு முள்ளு தன்னை கனக தண்ணிலே எப்படி வந்தையம்மா வனத்திலே எப்படி வந்தையம்மா?
கள்ளு முள்ளத்தை காணக தண்ணீர் எப்படி வந்தையம்மா அழகம்மன் எப்படி வந்தையம்மா?
தேவர்கள் சொல்றதுல நீ
அண்ணா, உனது தேவியும் பெரியண்ணம் தேவியும் அழைத்து அண்ணா வருவதற்கு மறுத்து விட்டார்கள்.
தங்கமே,
நான் புலம்ப நமது அருக்கியமும் மாளிகையாகப்பட்டது பத்தி எரிந்து விட்டது. அண்ணர்கள் இல்லாத காரணத்தினால் ஈமச்சடங்குகளை சண்டாளப்பாவி நான் செய்து முடித்துவிட்டு தன்னும் தனியாக வர முடியாத காரணத்தால் காவேரி கங்கையில் கரகத்தை ஏந்திக் கொண்டு தெய்வ நம்பிக்கையோடு வீரவன் ஐவனத்தில் அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பிக் கொண்டு வந்தேன் அண்ணா. அப்படி வரும் பொழுது பெரிய காண்டியை சந்தித்தேன். பெரிய கொண்டிய அருளால் தேவர் மூவரை வரவழைத்து உயிர் வரை செய்தேன் அண்ணா.
அப்படியா தங்கமே?
தேவர்கள் பேசுங்க, தேவர் பேச வரேன். தேவர் பேச
தேவர்களே.
என்ன இல்லையா?
ஹலோ, எல்லாரும் வாங்க, அப்படியே பக்கத்தில் வந்து திருநீர் வாங்கிட்டு போங்க. காணிக்கிறதாலும் சரி, காணிக்கலனாலும் சரி, எல்லாரும் வந்து திருநீர் வாங்கி எல்லாம் பக்கத்தில் வாங்க.
விழா கமிட்டியாளர்களோட அன்பான வேண்டுகோள், தங்களிடம் உண்டு நீங்கள் நினைச்ச கோரிக்கையை சேர்த்து காணிக்க இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி எல்லாரும் நெத்திலி தின்னு இருக்கணும். இந்த நாடகத்தோட சிறப்பம்சமே எல்லாரும் நெத்திலி தின்னு இருக்கணும். விடிய காலையில் எல்லாருமே வந்து தங்களுக்கு கோரிக்கையை நினச்சி தங்கா கையால் திருநீர் பெற்று சென்றால் தாங்கள் நினைத்த காரியம் நடைபெறும். அது ஐதீகம். எல்லாருமே வந்து தங்கா கையில் திருநீர் வாங்கிக்கோங்க. வாங்க, எல்லாருமே வாங்க.
எல்லாரும் வாங்க.
நிப்பாட்டினா நிப்பாட்டின பாட்டு பாடினா.
அல்ல பெரியக்கா, எங்களை தெய்வலோகத்துக்கு அழைத்து செல்லுங்கள்.
தேவர்களே, எங்களை மேல தெய்வலோகத்துக்கு அழைத்து செல்லுங்கள்.
உங்களவா? அதாவது மாண்டவர்கள் கொண்டா மானிடம் இருக்காது, செத்தவர்கள் என்றால் சீமை கொள்ளாது. ஓம வளர்க்க வேண்டும். அது முடிச்சாச்சா?
தேவர்கள் மேல கூப்பிடுறாங்க.
சரி. ஏ சுபாஷ், சுபாஷ் நன்றிப்பா.
தாங்களுக்கு இந்த பூவுலகில் இடமில்லை. ஆகையால் வீரப்பொருள் புரிந்த காரணத்தினால் தாங்கள் வீரப்பொருளை குடிகொண்டு செல்ல மக்களுக்கெல்லாம் தகுந்த வரத்தையும் அத்துணை வரத்தையும் வந்து கேட்டுப்படுகிறது. இதுவரை எங்கள் நாடகத்தை கண்டுகளித்து
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி
துணனியே மகமாயி,
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி துணனியே மகமாயி, தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே, கண்டாலே காத்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய்,
கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி,
தாயே கருமாரி எங்கள் தாயே மாறி
தேவி கருமாரி எங்கள் தேவி கருமாரி.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா
வந்த வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வமம்மா.
வந்து வரும் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வமம்மா.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி
தாயே தேவி கருமாரி துணை
நீயே மகமாயி.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.
அம்மா உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் சன்னதியில்
அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உங்கள் பொன்னடியில் அனுதினமோ சரணடைவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில்
அனுதினமோ சரணடைவோம். அம்மா உங்கள் பொன்னடியில் அனுதினமோ சரணடைவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில்
அனுதினமோ சரணடைவோம். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.
இதுகாலம் ஏழு நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றுவட்டார நாடக அரசு பெருமக்களுக்கும் ஏழு பாசத்துக்குரிய நாடக அமைப்பாளர் அருமையப்ப பிரபல ஹார்மோனிய கலையரசன் போன்றக்கூடிய அன்பு பாசத்துக்குரிய அண்ணாதுரை அவர் நாடக கலை குடும்பத்தை சார்பாகவும் எங்களுக்கு விடிய வரை தாயுந்ததை மகளை சிறந்த முறையாக ஒளிவொளி அமைத்துக் கொடுத்த Sri Mani DTS DJ power audios இருப்பிடம் பொதுவாடி அன்பு உரிமையாளருக்கும் அன்னை சார்ந்த அது பணிபுரிந்த ஆபரேட்டர் நல்ல உலகளுக்கும் எங்களை சிறந்த முறையாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்த யூடியூப் சேனல் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பாச திருமுருகன் ஒளிப்பதிவாளர் அன்பு உரிமையாளருக்கும் அன்னை சார்ந்த அது பணிபுரிந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது பிரபல ஆர்மணிய கலையரசு அருமையப்பா அண்ணாதுரை அவர் நாடக கலை குடும்பத்தை சார்பாக நமார்ந்த நடுத்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும் யானதங்கமே, உத்த மழை பெய்ய வேணும் யானதங்கமே.
ஊரு செழிக்க வேணும் என தங்கமே, முட்டை மழை பெய்ய வேணும் என தங்கமே.
பட்டி பெருக வேணும், பால் பொங்க வேண்டும்,
பட்டி பெருக வேணும், பால் மனை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் மனை பொங்க வேணும்.
இந்த ஒரு மக்கள் எல்லாம் யான தங்கமே, நல்ல முறை வாழ வேணும் யான தங்கமே.
யான தங்கமே.
தவத்திரு டிடி சங்கரா சாமிகளுக்கு நாடகக்கலை அதிகர் நிலை ஊர் பொதுமக்கள் குருவங்கெல்லாம் சரணம் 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 சரணம். நிறைந்த வணக்கம். இதுகாலம் அண்ணன்மார் சாம்ராஜ்யம் சொல்லப்பட்ட வீர போர் புரிந்த பொன்னசங்கர் நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றுவட்டார நாடக ரசிக பெருமக்களுக்கும் இத்துடன் எங்களது கலைப்பணியை இத்துடன் நிறைவு செய்கிறோம். அடுத்ததாக ஸ்ரீ மணி டிடிஎஸ் டிஜே பவர் ஆடியோ சபையோடு இசைத்தட்டு முழக்கம். நன்றி, நிறைந்த வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
கொண்டு போயிட்டு நானே கொண்டு போயிட்டு அடுத்த நாடகத்துக்கு போட்டலாமா? இது ஓடிட்டே.